அதிக விலையில் லான்ச் ஆகி கொஞ்சம் கூட சேலே ஆகாத ஒரு அஞ்சு மொபைல் சொல்கிறேன். நீங்கள் வாங்கி அந்த கம்பெனி கொஞ்சம் ப்ராஃபிட் எடுத்து கொடுங்க. அஞ்சாவது இடத்துல HTC U ultra. இந்த மொபைல் ரெண்டு ஸ்க்ரீனோட இருக்கக்கூடிய ஐடியாவில் உருவாக்குனாங்க. இதோட விலை 60,000லேருந்து ஸ்டார்டிங் ஆனது. இதில் பேட்டரி இஷ்யூ, ஹீட்டிங் இஷ்யூ இருந்தனால இது ஒரு தோல்வி அடைந்த மாடலாக சொல்லப்படுது. நாலாவது இடத்துல வெட்ரோ லக்ஸுரி ஃபோன். இந்த மொபைலோட விலை கிட்டத்தட்ட 3 லட்சத்திலிருந்து 10 லட்ச ரூபாய் வரைக்கும். இது முழுக்க தங்கம், வைரம், லெதர்னு சொல்லிட்டு ஒரு லக்ஸுரி ஃபோனை உருவாக்குனாங்க. ஆனால் அது நார்மல் ஃபீச்சர் இருக்கிறதுனால, கேமரா கூட ரொம்ப ஆவரேஜ் இருக்கிறதுனால இந்த ஃபோனை யாரும் வாங்கவே இல்லை. மூணாவது இடத்துல மோட்டோரோலா இருக்கிற ரேசர் 2020. இந்த மொபைலோட விலை ஸ்டார்டிங்கே 1.5 லட்சம் கொடுத்தாங்க. இந்த மொபைல் ஒரு ஃபோல்டிங் டைப்பில் கொடுத்தாங்க. ஆனால் பேட்டரி ரொம்ப மோசமாக இருந்தனால, கேமரா ரொம்ப ரொம்ப மோசமான இருந்ததுனால இந்த மொபைலை யாரும் விரும்பவும் இல்லை, வாங்கவும் இல்லை. ரெண்டாவது இடத்துல மேட் எக்ஸ். இதுவும் ஒரு ஃபோல்டபுள் ஃபோன் தான். இது 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்தது. இந்த மொபைலோட ஸ்க்ரீனை நீங்கள் மூணாக மடக்கிக்கலாம். இருந்தாலும் ஹெவி யூஸ்க்கு இது செட்டே ஆகவே இல்லை. முதல் இடத்துல மைக்ரோசாஃப்ட் சர்ஃபேஸ் டியோ. இதோட விலை கிட்டத்தட்ட 1.25 லட்சத்துக்கு மேலே. ரெண்டு ஸ்க்ரீனோட கொடுத்தாங்க. ஆனால் ஒரு வித்தியாசமான டிசைனில் கொடுத்தாங்க. இதில் சாஃப்ட்வேர், கேமரா, பேட்டரி எல்லாமே சரியா இல்லைன்னு தான் சொல்லி அது ஃபெயிலியர் மாடலாக அறிவிச்சு.